அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்முடைய குரூப் 4 கட் ஆஃப் அனாலிசிஸ் நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த குரூப் 4 எக்ஸாமை பொறுத்தளவு எப்போதும் இல்லாத அளவுக்கு அறிவியல் கேள்விகள் அதிகமாக இருந்தது. எந்த தேர்விலெல்லாம் அறிவியல் கேள்விகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த தேர்வு கொஞ்சம் கடினம். அதான் நம்ம பொதுவாக சொல்கிறோம். எந்த தேர்விலெல்லாம் அறிவியல் கேள்விகள் அதிகமாக இருக்கிறதோ அங்கே தேர்வு வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். எதிர்பார்த்த வரலாறு மற்றும் அரசியல் அறிவியல் கேள்விகள் இல்லை. அது என்னமோ கரெக்டு தான். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பாலிட்டியை பொறுத்தளவு எதிர்பார்த்துட்டு நம்ம நிறைய போயிருப்போம். ஸோ அந்த மாதிரி கேள்விகள் நிறைய இல்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அண்ட் வரலாறு பொதுவாக அந்த குரூப் 4 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களே பார்த்திங்கன்னா தமிழ், கணிதம், அரசியல் அறிவியல், வரலாறு இதனாலும் நல்லா படிச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னா எதிர்பார்த்த வரலாறு மற்றும் அரசியல் அறிவியல் கேள்வி இல்லை என்பது ஒரு உண்மை. தமிழை பொறுத்தளவு பழைய மற்றும் புதிய புத்தகத்தில் இடம்பெறாத கேள்விகளும் இடம்பெற்றுள்ளன. புக்கில் இருக்கக்கூடிய விஷயம் இல்லை, அதாவது நியூ புக்காக இருக்கட்டும் ஓல்டு புக்காக இருக்கட்டும் அதில் இல்லாத விஷயங்கள் கேட்டுக்கிறாங்க. ஸோ அப்போ பார்க்கும்போது பொது தமிழில் வந்து 100க்கு 100 எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 98, 99 வரைக்கும் எல்லோரும் போடுறதுக்கு ரெடியாக இருந்துக்கிறாங்க. அப்புறம் வந்து அரசியல் அறிவியல் கேள்வியை பொறுத்தளவு, அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ் நேரடியாக கேட்குறது 4 4 கேள்வி மட்டும்தான். BR Ambedkar அவர்களை பற்றி ஒரு கேள்வி, இதெல்லாமே என்னென்ன கேள்விகள் பார்த்துருக்குறோம். ஸோ எதுக்காக நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா எங்கெல்லாம் வந்து அறிவியல் கேள்விகள் அதிகமாக கேட்கப்படுகிறதோ அங்கே கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக இருக்கும். ஒன்று, நேரடியாக கேட்கப்படக்கூடிய ஒரு பாலிட்டி கொஸ்டினோ ஹிஸ்ட்ரி கொஸ்டினோ இல்லைனாலுமே வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் டஃப்பாக இருக்கும், அதை நம்ம சொல்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ககோரி சதி வழக்கு, இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் அல்லாத ஆட்சியும், இது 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 இந்த ரெண்டு கேள்வி தான் வந்து வரலாறை பொறுத்தளவு ஈஸியான கேள்வி. மற்றபடி கேட்கப்பட்ட வரலாறு கேள்விகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். பொருளாதார கேள்விகளை பொறுத்தளவு ஃபேக்ட் ஓரியன்டாக கேட்டாங்க. ஜிடிபி தமிழ்நாடு ஒரு கொஸ்டின் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் ரொம்ப ஃபேக்ட், அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒன்று. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் உற்பத்தி இந்தியா, அந்த மாதிரி ஒரு சில கேள்விகள். ஸோ வரலாறாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், அரசியல் அறிவியலாக இருக்கட்டும், எதிர்பார்த்த கேள்விகள் இல்லை, ஈஸியான கேள்விகள் இல்லை. அதனால் ரொம்ப கட் ஆஃப் குறையும் அப்படிலாம் சொல்ல முடியாது. நம்பர் ஆஃப் வேகன்சி இங்கே கம்மி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் பர்டிகுலராக அதை மட்டும் எடுத்தோன்னா வெறும் 3000 தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ அப்படி பார்க்கும்பொழுது வெறும் 3000 தான். அப்படிங்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கட் ஆஃப் வந்து ஒரு 170 கொஸ்டின் ஒரு ஓசி கம்யூனிட்டியில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு 170 கொஸ்டின் ஓசி கம்யூனிட்டியில் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு ஒருத்தர் போட்டி போடுறாரு, ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ போஸ்ட்டுக்கு போட்டி போடுறாரு அப்படின்னா ஓசி கம்யூனிட்டியாக இருந்தால் 170 கொஸ்டின் 200க்கு சரியாக எழுதியிருக்க வேண்டும். பிசி எம்பிசி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் உங்களுக்கு வந்து சேஞ்ச் இருக்காது கட் ஆஃப் பொறுத்தளவு. ஏன்னா பழைய காலத்தில் அப்படி தான் இருந்திருக்குது. ஒரு 168 கேள்விகள் அவங்க லேட்டாக எழுதியிருந்தாங்க அப்படின்னா பிசி எம்பிசிக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அண்ட் ஷெட்யூல் கேஸ்ட் அருந்ததியர் அவங்கள பொறுத்தளவு ரெண்டு ரெண்டு தான் கம்மியாகும். ஏன்னா குரூப் 4 எக்ஸாம்ங்கிறது கட் ஆஃப் வேரியேஷன் ரொம்ப அதிக அளவு இருக்காது. அதாவது 162லேருந்து 170க்குள்ள எல்லாருமே வந்துடுவாங்க.
ரொம்ப வேரியேஷன்லாம் இருக்காது. ஸோ ஆனால் ஒரு ஷெட்யூல் காஸ்ட் கம்யூனிட்டியாக இருந்தால் 166 கேள்விகள் ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அருந்ததியர் கம்யூனிட்டியாக இருந்தால் 164 கேள்விகள். ட்ரைப், ஷெட்யூல் ட்ரைப் அதாவது வந்து பார்த்திங்கன்னா மோரார்லெஸ் எல்லாமே சேமாக தான் இருக்கும். முஸ்லீம் கம்யூனிட்டியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 164 கேள்விகள் கரெக்டாக எழுதியிருக்கணும். இது வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ அதை பொறுத்து அளவு நம்ம சொல்லக்கூடிய ஒரு கட் ஆஃப். ஸோ ஜூனியர் அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 162லேருந்து 170க்குள்ளே எல்லா கம்யூனிட்டியும் அடங்கிடுறாங்க. இதில் தமிழ் மீடியம்லாம் பெருசாக ரோல் ப்ளே பண்ணாது. என்ன காரணம் அப்படின்னா மோஸ்ட்லி நிறைய பேர் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருப்பாங்க 10th level அப்படிங்கிறதுனால. ஸோ இதை நம்ம ஒரு கட் ஆஃப் பண்ண சொல்கிறோம். முக்கியமாக பிசி எம்பிசி 168, 168, ஷெட்யூல் காஸ்ட்டை பொறுத்தளவு 166, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இந்த சயின்ஸ் கொஸ்டினை பார்த்தோம் அப்படின்னா பெருமூளை, புரணி, ஹைப்போதாலமஸ், சிறுமூளை, பான்ஸ். ஸோ இது நம்ம எதுக்காக ஒரு மீடியமான டஃப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் கடந்த 2-3 வருடங்களாக எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து அறிவியல் கேள்விகள் ரொம்ப கம்மியாக கேட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் 2019க்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் கேள்விகள் அதிகமாக இருக்கும். 2017, 2018 அறிவியல் கேள்விகள் அதிகமாக கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக குரூப் 4ல் அறிவியல் கேள்விகள் கம்மியாக கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஆங்கிளில் போய் படிச்சுட்டு இருக்கும்போது திடீரென்று இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, இது கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 30 கேள்விகள் வந்து நம்ம வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த 30 கேள்விகளை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு கட் ஆஃப் வந்து ஓசிக்கு 170, பிசிக்கு 168 அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அரே பண்ணியிருக்கிறோம். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின், வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் கேட்கும் பொழுது இதற்கு முன்னர் குரூப் 4ல் இந்த மாதிரி கேள்விகள் எதிர்பார்த்திருக்கவே முடியாது. நீங்கள் எஸ்ஐ எக்ஸாமில் கேட்பாங்க, நிறைய எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி சிறந்த அறிஞர்கள் பற்றி கேட்பாங்க. குரூப் 4ல் முதல் முறையாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் இதுவும் வந்து ஒரு டஃப்பான கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறது வந்து நம்முடைய ரொம்ப முக்கியமாக சேரி மொழியார் செவ்விதற் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றிற் புலனென மொழி புணர்ந்தோரே தொல்காப்பியரின் இப்படிகள் குறிப்பிடும் இலக்கியம். ஸோ இந்த கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த புக்லையுமே கிடையாது. நீங்கள் பழைய புக்காக இருக்கட்டும் புது புக்காக இருக்கட்டும் எந்த புக்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி வந்து கிடையாது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் பொது தமிழை பொறுத்தளவு இதை நம்ம வந்து டஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் யார்? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஃப்பான ஒரு கொஸ்டின். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த புக்லையும் இல்லாத ஒரு கேள்வியை நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ஒரு டஃப்பான கேள்வி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அப்புறம் மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் எது? ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுன எல்லாருமே பொது தமிழை பொறுத்தளவு இந்த கேள்வி வந்து டஃப்பாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அப்புறமா திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர், இது நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழ் அப்படின்னு எழுதும்போது 20 லட்சம் பேர் எழுதியிருக்கிற அந்த எக்ஸாமில் ஒரு படித்து ஒரு 5 லட்சம் இல்லை 6 லட்சம் பேர் எழுதியிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இது டஃப்பான கொஸ்டினாக இருக்குது. திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் கம்பீரமாக காட்சியளிப்பது 40 அடி உயரத்தில். இது வந்து ஒரு ஃபேக்ட் ஓரியன்ட் கொஸ்டின். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டஃப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சயின்ஸ் கொஸ்டின், ஸோ சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாசி, பர்குலா, ப்ரையோஃபைட்டா, டெரிடோஃபைட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சரியான பொருத்தத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம எதுக்காக அதில் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு 30 கேள்விகள் வந்து நம்ம இந்த மாதிரி டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கேள்விகளை நீங்கள் அப்படியே எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே எடுத்து விட்டு நீங்கள் வந்து 30 கேள்விகள் டஃப்பாக இருக்குது அப்படிங்கும் பொழுது 170 கட் ஆஃப் அப்படிங்கிறத அரைவ் பண்ணுறதுக்காக நம்ம சொல்கிறோம். அண்மையில் தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையாவது மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணமான பூஞ்சை இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு current affairs orient question. So current affairs நம்ம என்ன படிச்சுட்டு போவோம்? ஒரு விருதுகள் படிச்சுட்டு போயிருப்போம், அப்புறம் நூல்கள் படிச்சுட்டு போயிருப்போம், அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது முக்கியமான அப்பாயின்மெண்ட் படிச்சுட்டு போயிருப்போம். ஸோ அறிவியல் சார்ந்த ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர், கேட்குறது ரொம்ப ரேர். அப்படி ஒரு கேள்வி கேட்கும் பொழுது இதையும் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு டஃப்பான கொஸ்டினாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக அந்த அப்படி ஒரு இது, அதாவது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்திய அரசு 1972 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்தது, அது ஓகே. ஸோ புலிகள் பாதுகாப்பு திட்டம் 1974, அது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லோரும் எழுதுவாங்க. மூணாவது ஸ்டேட்மெண்ட் 16 உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது, நம்மகிட்ட இருக்கிறது 18. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு சில ஃபேக்ட் ஓரியன்ட் கொஸ்டினை அந்த எக்ஸாமினேஷன் ஹாலில் அந்த ஒரு 3 மணி நேரத்தை எழுதுறது கஷ்டங்கிறதுனால இதே நம்ம வந்து ஒரு டஃப்பான கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அப்புறம் தீரன் சின்னமலை சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. தீரன் சின்னமலை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பாடப்புத்தகத்தில் இதெல்லாம் ஒரு கட்டத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த கட்டத்தை எத்தனை பேர் படிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் அவருக்கு வந்து ஆதரவு அளித்தாங்க, பிரிட்டிஷ்காரங்க அவருக்கு எதிராக இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் தெரியுமே தவிர இந்த மாதிரி 1800 இருந்து 1805 ஜூலை 31 வரை, ஸோ இந்த மாதிரி வருடங்கள் கொடுத்து கேட்கும் பொழுது இதுவும் வந்து நம்ம வந்து ஒரு டஃப்பான கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி வகைப்படுத்தி இருக்கிறோம். ஸோ அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பகோடா, விஜயநகர பேரரசில் அறிமுகமான எந்த நாணயம் பகோடா எனப்பட்டது? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டஃப்பான கொஸ்டின். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம குரூப் 4 பொறுத்தளவு அண்ட் கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிடிவல் இந்தியா, ஏன்ஷியன்ட் இந்தியா, பழங்கால இந்தியா, இடைக்கால இந்தியாவிலேருந்து அதிகமாக கேள்விகள் கேட்கிறதே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெப்த்தாக கேட்கும் பொழுது பழங்கால இந்தியாவாக இருந்தாலும் சரி, இடைக்கால இந்தியாவாக இருந்தாலும் சரி, சுதந்திர போராட்ட வரலாறு தவிர எந்த கேள்வி கேட்டாலும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப டஃப் அப்படிங்கிற ஃபீல் பண்ணதுனால இதையுமே நம்ம வந்து டஃப்பான கொஸ்டின்கிறோம். அப்புறம் தமிழ்நாடு ஜிடிபி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்ட் ஓரியன்ட் பொருளாதார கேள்வி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு கொஸ்டின். ஸோ ஒரு குரூப் 4 லெவலில் இப்படி கேட்பாங்க படிக்கும் பொழுது எல்லாமே வந்து இது டஃப்பாக சொல்லியிருக்கிறதுனால இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷ்டமான ஒரு ஏரியாவை நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சமக்ர சிக்ஷா அபியான் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம், இதெல்லாம் யார் எழுதுவாங்க அப்படின்னா நம்முடைய அந்த டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அந்த ஆசிரியர்களுக்கு உண்டான ஒரு சிலபஸ் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. அதாவது சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிறது பொது கல்வியுடன் ஆசிரியர் கல்வியை இணைப்பது. சர்வ சிக்ஷா அபியான் தவிர நம்ம எது கேட்டாலும் நமக்கு கஷ்டம்தான். ஸோ இந்த மாதிரி கேள்விகளும் பார்த்தீங்கன்னா ஒரு டஃப்பான ஒரு ஏரியாவை நம்ம வந்து சொல்கிறோம். அப்புறமா இண்டஸ்ட்ரியல் பாலிசி, இது வந்து 1991, ஆக்சுவலாக தப்பாக கொடுத்துருக்கோம், 1991 பாலிசி. அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டஃப் தான். குரூப் 1 லெவலில் வந்து கேட்டிருக்கிறாங்க. குரூப் 1 லெவலில் ஒரு குரூப் 4 கொஸ்டின் கேட்கும்பொழுது அது எல்லாருக்குமே டஃப்பாக தான் நம்ம வந்து சொல்கிறோம். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி பாருங்கள், ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்களை 2023-24 ஆண்டுக்கான வரவு செலவு, அதாவது பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை கோடின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா TNPSCயில் வந்து ஏதோ வந்து பட்ஜெட் எஸ்டிமேஷன்லேருந்து எடுத்த ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு கேள்வி என்று நாம் வகைப்படுத்தியிருக்கிறோம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 டயர் பஞ்சாயத்து சிஸ்டம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன படிச்சிருக்கிறோம் அப்படின்னா 3 டயர் பஞ்சாயத்து சிஸ்டத்தில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வில்லேஜ் பஞ்சாயத், அப்புறம் பஞ்சாயத் சமிதி, அப்புறம் மாவட்ட பஞ்சாயத்து, அப்படி தான் நம்ம படிச்சிருக்கிறோம். நிறைய பேர் படித்தது எல்லாமே பஞ்சாயத்து சமிதின்னு படிச்சிருக்கோம். பட் இங்கே பஞ்சாயத்து சமிதிங்கிற எதுவுமே கிடையாது. பட் அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அதுக்கு என்ன பேர் அப்படின்னா இடைநிலை பஞ்சாயத்துன்னு இருக்குது, இன்டர்மீடியட் பஞ்சாயத்து. ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது இதுவும் நம்ம என்ன சொல்கிற ஒரு கஷ்டமான ஒரு கேள்வியாக கூறுகிறோம். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் 4 லெவலில் கேட்ட கொஸ்டின். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே குரூப் 1 லெவலில் கேட்கக்கூடியது, அதாவது வேளாண் வருமான வரி, அக்ரிகல்ச்சரல் இன்கம் டேக்ஸ், நிலம் மற்றும் கட்டடங்கள் மீதான வரி, இது மாநில அரசா ஒன்றிய அரசா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே நம்ம எதில் எதிர்பார்க்கலாம்? குரூப் 1 லெவலில் எதிர்பார்க்குற ஒரு கேள்வியை குரூப் 4ல் கேட்கும் பொழுது அது நம்ம வந்து ரொம்ப ஒரு டஃப்பான கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடும் சத்தியபுத்திரர் யார்? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து ஒரு கடினமான ஒரு கேள்வி. இதெல்லாம் வந்து ஆன்சர் சர்ச் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் செலக்ட் பண்ணுறதுக்கே நமக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. கூகுள் போட்டு தான் அதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அதனால் அதை வந்து நம்ம வந்து ஒரு டஃப்பான கொஸ்டின் அப்படிங்கிறோம். அப்புறம் சிமெண்ட் ப்ரொடக்ஷனில் வந்து இந்தியா ஃபஸ்ட்டு கிடையாதுன்னு தெரிஞ்சால் இந்த கொஸ்டின் நீங்கள் ரைட்டாக எழுதலாம். அதாவது சிமெண்ட் உற்பத்தியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் உலகில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது அப்படிங்கிறது என்னது? தவறான ஒன்று. ஸோ இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. ஸோ அதனால் இதை வந்து நம்ம வந்து ஒரு டஃப்பான ஒரு கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஒரு 30 கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டஃப்பான கொஸ்டின் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்திருக்கிறோம். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கட் ஆஃப் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 170, அதாவது 170 அப்படிங்கிறது ஒரு ஓசி கம்யூனிட்டியை பொறுத்தளவு, பிசி கம்யூனிட்டியை பொறுத்தளவு ஒரு 160, எம்பிசி கம்யூனிட்டியை பொறுத்தளவு ஒரு 160, அண்ட் மற்ற எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு மார்க் கம்மியாக இருக்கிற மாதிரி தான், ரெண்டு ரெண்டு கொஸ்டின் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து கட் ஆஃப் டிசைட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கட் ஆஃப்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக குரூப் 4 கிடைக்கும். மற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து group 2, group 2A, group 1 exam prepare பண்ணலாம். நன்றி.